ரஷ்யாவோட எக்கானமி இந்த உக்ரைன் போரில் பல்வேறு விதமாக அடி வாங்கியிருக்கு. நம்ம இப்போ ரஷ்யாவோட அந்த எக்கனாமிக் வரலாறு எடுத்து பார்க்குறோம். இந்த 2022, 23, 24, இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய 25, இந்த ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட்குள்ளே எடுத்து பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் ரொம்ப வீழ்ச்சியை நோக்கி போன பொருளாதாரம் திடீர்னு பார்த்தோன்னா யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஐரோப்பாவை விட வளர்ச்சி விகிதத்தை ரஷ்யா அதிகமாக காமிச்சிருந்தாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி மறைக்கப்படக்கூடிய பல உண்மைகளானது இருக்கு. ஒரு 300 பில்லியன் இது வரைக்கும் எஸ்டிமேஷன் படி பார்த்தோன்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா செலவு பண்ணியிருக்கிறதுக்கான அந்த சான்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது தோராயமாக இந்த அளவுக்கு பண்ணியிருக்கலான்றப்போ, அப்படி இருக்கப்போ இந்த 300 பில்லியன் எக்ஸ்ட்ரா ஆன செலவு, மேன் பவர் ஷார்டேஜ், இது எல்லாத்தையும் ரஷ்யா எப்படி சமாளிக்க போறாங்க, ரஷ்யாவோட ஒரு மிகப்பெரிய எக்கானமிக் லாஸ்ன்றது இதில் நடந்திருக்கான்றதான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. ஒரு நாட்டோட பொருளாதாரம் சீராக இயங்குறதுக்கு பல்வேறு காரணமானது இருக்கு. இந்த ஒரு நாட்டோட எக்கானமி, ஜிடிபி, அதில் சொல்லக்கூடிய இன்னும் பல்வேறு டேர்ம்ஸ் எல்லாமே ஒரு சைக்கிள் தான். இந்த சைக்கிளோட ஒரு அங்கம் தான் ரிசெஷனும் இன்ஃப்ளேஷன் சொல்றதும். முதல்ல எப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஏன்னா இது வந்து ஒவ்வொரு நாடு ஒரு வீழ்ச்சியை நோக்கி போறப்பவும் அந்த நாட்டில் பொருளாதார சுணக்கம்ன்றது ஏற்படுறப்பவும் இந்த வார்த்தையை அதிகமாக கேட்டிருப்போம். இந்த ரிசெஷன் சொல்லப்படுறது எக்கானமிக் குரோத்தோட ஒரு அங்கம், இல்லை அந்த சைக்கிளோட ஒரு பார்ட்டுன்னு சொல்லியிருப்பேன். நார்மலாக ஒரு நாட்டோட பொருளாதாரம்ன்றது வளர்றப்போ அது எக்ஸ்பான்ஷன் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நாட்டோட பொருளாதாரம்ன்றது ரொம்ப ப்ளூம் ஆயிட்டு இருக்கு, அந்த நாடு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கப்போ ஒரு பீக் அட்டைன் பண்ணும். இதை எக்ஸ்பான்ஷன் பீக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை எக்கானமி பீக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கப்புறமா எந்த நாட்டோட பொருளாதாரமா இருந்தாலும் அந்த நாட்டுக்கு ஒரு வீழ்ச்சியானது ஏற்படும். இதை தான் இந்த ஒரு ஷார்ட் டைம் இல்லை அந்த ஏற்படக்கூடிய அந்த வீழ்ச்சியை ரிசெஷன்னு சொல்லுவாங்க. இது மக்களை எப்படி பாதிக்கும்னா, அங்க இருக்கவங்களால எந்த ஒரு பொருளையும் வாங்க முடியாம, அவங்க கிட்ட காசு இருந்தாலும் அவங்க கொடுக்கக்கூடிய காசை விட அவங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு வேல்யூ அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட மொத்த பொருளாதாரத்தையும் வீழ்ச்சியை நோக்கி கொண்டு போறது, அந்த கிராஃப் கீழே இறங்குறது ரிசெஷன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கட்டத்துக்கு அப்புறமா ரெக்கவரி பீரியட்ன்றது ஆரம்பிக்கும். அந்த பார் கிராஃப் கீழே இறங்கி திரும்ப நிறைய ரிஃபார்ம்ஸை கொண்டு வருது, பேங்க் ரேட்டோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் ஏத்துறது, அந்த நாட்டை மீட்டெடுக்கிறதுக்கு அந்த அரசாங்கம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், இது எல்லாம் சேர்ந்து அந்த ரிசெஷன்ல இருந்து ரெக்கவரின்னு ஒரு பீக்கை கொண்டு வரும். திரும்பவும் இது நார்மலாக அந்த சைக்கிள்ன்றது ரிப்பீட் ஆகும். எக்ஸ்பான்ஷன், பீக் அட்டைன் பண்றது, ரிசெஷன், ரிசெஷன்ல இருந்து ரெக்கவர் ஆகுது, திரும்ப பீக்கை நோக்கி போறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாட்டோட எக்கானமிக் க்ரோத்தும் எக்கானமிக் சைக்கிள்ன்றதும் இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கும். அப்போ இன்ஃப்ளமேஷன்னா என்னடான்னு கேட்டீங்கன்னா, இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடியது அந்த நாட்டில் ஏற்படக்கூடிய விலைவாசி உயர்வேற்றத்தை ஒரு பகுதியாக குறிக்கும். ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாது, அதுக்கு இருக்கக்கூடிய மற்ற காரணங்களை நான் பின்னாடி சொல்றேன். இப்போ ரஷ்யாவோட எக்கானமி, ரஷ்யாவோட வார் ஸ்பெண்டிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த வார் டைம் எக்கானமின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா வார் எக்கானமிக் க்ரோத்னு சொல்லுவாங்க. அதுதான் ரஷ்யாவோட எக்கானமி இப்போ ட்ரிவன் பண்ணிட்டு இருக்கு. இப்போ ரஷ்யாவோட பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 2022 கணக்கின்படி பார்த்தோன்னா அவங்களோட ஒட்டுமொத்த க்ரோத் 2.3 ட்ரில்லியன்ல இருந்து 2.5 ட்ரில்லியன் வரைக்கும். அது சராசரியா பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் 2.5ல இருந்து 2.7ன்னு சொல்லிட்டு ஃபிளக்சுவேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ உலகத்தோட ஒரு முக்கியமான எக்கானமி அவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் 2022 அவங்களோட டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் அவங்க அப்போ பண்ணதுக்கும் இப்போ பண்ணதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசமானது இருக்கு. ஆல்மோஸ்ட் டபுள் the அமௌண்ட்டை அப்படியே இந்த இடத்துல இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 2022 ரஷ்யாவோட டோட்டல் டிஃபென்ஸ் பட்ஜெட்டே 78 பில்லியன் தான். அது அவங்களோட ஒட்டுமொத்த ஜிடிபியில 2% கூட கிடையாது அந்த டைம்ல. ஆனால் 2023, 24, 25 இந்த காலகட்டம் ரஷ்ய பொருளாதாரத்தையே மாற்றி அமைக்கிற மாதிரி சில வருஷங்களா மாறுது. அவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங் 2023 100 பில்லியனை தாண்டுது, 24ல 135 பில்லியனா வருது, 25ல எஸ்டிமேஷன் படி 139 பில்லியன், அதாவது ஆல்மோஸ்ட் 140 தொடலாம். இன்னும் அது 2025 தாண்டறப்போ 145ல இருந்து 150 பில்லியன் கிட்ட வரலான்னு சொல்லிட்டு சிப்ரி அவங்களோட ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இது அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் அந்த ரிப்போர்ட்ல இருந்து எடுத்தது. இப்ப ரஷ்யாவோட பொருளாதாரத்துல இது எந்த அளவுக்கு ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு கேட்டனா 2%க்கும் குறைவா இருந்தது 2022ல. இப்போ 2025ஓட கணக்கின்படி 6%க்கும் அதிகம். இது நாட்டோவோட அந்த ஒரு ரூலை விட அதிகமான ஸ்பெண்டிங்கை ரஷ்யா இந்த இடத்துல டிஃபென்ஸுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 140 பில்லியன் சொல்லக்கூடிய அளவு 2025க்கான அந்த அளவுன்றது இவங்களோட ஒட்டுமொத்த பட்ஜெட்ல 30%க்கும் அதிகம். ஸோ ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டை இந்த இடத்துல ராணுவத்துக்காக மட்டுமே செயல்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ போர் சூழல்ல ஒரு நாட்டோட பொருளாதாரம்ன்றது அடி வாங்கும். அப்படிதான் ரஷ்யாவுக்கும் அடி வாங்குச்சு 2022ல. அது கண் கூட நம்ம பார்த்தோம். ஏன்னா இப்போ இன்ஃபிளேஷன் ரேட்ன்றது, இந்த விலைவாசி உயர்வுன்றது ரஷ்யாவில் 28% அதிகமாச்சு ஒரு காலகட்டத்தில். அப்படி இருக்கப்ப ரஷ்யா எப்படி அதுல இருந்து மீண்டு வந்தாங்க? ஒரு டைம்ல 23 அந்த தொடக்க காலகட்டத்திலாம் பார்த்தோன்னா ஐரோப்பாவோட வளர்ச்சி விகிதத்தை விட இந்த இடத்துல ரஷ்யாவோட க்ரோத் ஃபேக்டர்ன்றது அதிகமா இருந்தது. அதுக்கான காரணம் என்ன? ரஷ்யா இப்படி இவ்வளோ நாள் இப்படி சஸ்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தோன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வியூகம் ஒண்ணே இருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு பாசிட்டிவா மாறுதோ அதே அளவுக்கு சீக்கிரம் நெகட்டிவா மாறுறதுக்கும் காரணங்கள் இருக்கு. இந்த வார் எக்கானமின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அதாவது போர்க்காலத்துல ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதை நோக்கி அரசாங்கம் செயல்படுறது, அதனால ஏற்படக்கூடிய அந்த பொருளாதார வளர்ச்சி. இப்ப ரஷ்யாவும் கிட்டத்தட்ட அதே ஒரு நிலைமையில தான் இருந்துட்டு இருக்காங்க. அது எப்படிப்பா இந்த ஒரு எக்கானமி மோட் வந்தா மட்டும் ஒரு நாட்டோட வளர்ச்சின்றது இருக்கும், போருன்றது நடக்குதுன்னா அந்த நாடு வீழ்ச்சியை நோக்கி தானே போகணும்னு கேட்பீங்க. ஆனா அப்படி கிடையாது. இப்ப நார்மலா ஒரு நாடு வந்து ஸ்பெண்டிங் பண்றாங்க, அவங்களோட டிஃபென்ஸ் பட்ஜெட்டை அலோகேட் பண்றாங்கன்னா அதுல ஏகப்பட்ட பொதுமக்கள் சார்ந்த திட்டங்களை கொண்டு வரதுக்கான ஒரு தேவையானது இருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வரக்கூடிய வருமானத்துல இந்த இடத்துல அதிகமான ஸ்பெண்டிங்கை பொதுமக்களுக்காக செயல்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுவாங்க. ஆனா இந்த போர்க்கால சூழல்ல இந்த போர் பொருளாதாரம்ன்றது அந்த நாட்டுக்கு தேவையான டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை அதிகப்படுத்தி விட்டுரும். ஃபேக்டரிஸ், டிஃபென்ஸ் சம்பந்தப்பட்ட ஃபேக்டரிஸ் எல்லாமே 24/7 நடக்குது. அந்த இடத்துல அதிகப்படியான ஊழியர்கள் கம்மியான சம்பளத்துல வேலை வாங்கப்படுறது.
ஆல்மோஸ்ட் அவங்களோட அத்தனை ஃபேக்டரிஸும் ஓவர் டைம் தாண்டியும் ரன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கான இந்த இடத்துல ப்ரொடக்ஷன் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். அதை இவங்களோட நாட்டில் பயன்படுத்துறது, வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறது, கம்மியான விலையில மற்ற ப்ராடக்ட்ஸை டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு வருமானம்ன்றது உள்ள அதிகமாக வந்துட்டே இருக்கும். அது அந்த நாட்டோட எக்கானமி ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ணுறதுக்கும் இந்த க்ரோத் ஃபேக்டரை காமிக்கிறதுக்கும் அது அந்த இடத்துல ஒரு வேலிடான பாயிண்டாக மாறிடும். ஸோ ரஷ்யாவோட எக்கானமி இப்போ ரன் ஆகிட்டு இருக்கிறதும் இதே மாதிரி ஒரு நிலைமையில தான். ஏன்னா அவங்களோட எக்கானமி க்ரோத்ன்றது சராசரியாக 3ல இருந்து 6% வரைக்கும் 2023ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த இடத்துல வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ 2022ல இந்த பிரச்சனை எப்படி இவங்க ஓவர் கம் பண்ணாங்கன்னா, இன்ஃபிளேஷன் ரேட் ஆல்மோஸ்ட் 2022ல 28% கிட்ட போயிருச்சு. அப்போ அதை கண்ட்ரோல் பண்ணுனா டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது மட்டும்தான் ஒரே வழி. ரஷ்யாவோட சென்ட்ரல் பேங்க்கும் அதே தான் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாதவங்க டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணால் எப்படிப்பா இந்த இடத்துல இன்ஃப்ளேஷன் கம்மியாகும்? ஏன்னா மார்க்கெட்டில் வந்து நான் 100 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறேன், ஆனால் இந்த ரிசெஷன் காரணமாக அந்த பொருளோட வேல்யூன்றது ஏற ஏற என்கிட்ட இருக்க காசோட வேல்யூ குறைய ஆரம்பிக்கும். 100 ரூபா கொடுத்து ஒரு பொருளை நான் வாங்கின இடத்துல 150 ரூபா கொடுத்தாலும் அதை வாங்க முடியாத ஒரு சூழலானது ஏற்படும். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி இந்த இடத்துல சாதகமாக மாறும் நீங்க கேட்கலாம். ஆனால் பணப்புழக்கத்தை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். ஏன்னா ரூபிளோட வேல்யூன்றது இந்த அளவுக்கு தாறுமாறா அடி வாங்கிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு வேற ஆப்ஷனும் கிடையாது. ஸோ அந்த இடத்துல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஸோ இப்போ 4% இருக்கக்கூடிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நான் அதிகப்படுத்துறேன், ஒரு 7%, 8% அதுக்கான வரி விதிப்பு, இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாத்தையும் நான் ஒரு 10% வரைக்கும் ஏத்துறேன்னா அந்த இடத்துல கடன் வாங்குறவங்களும் அதை யோசிக்க வைக்கும். பொதுமக்கள் யாரும் பேங்க்குக்கு கடனை நோக்கி போக மாட்டாங்க. பெரிய பெரிய தொழில் பண்றவங்களும் அந்த இடத்துல பேங்கை நோக்கி கடன் வாங்குறதுக்கான அந்த ஒரு கடன்ற ஒரு பேச்சுக்கே போக மாட்டாங்க. அப்படி இருக்கப்போ இந்த இடத்துல கேஷோட ஃப்ளோன்றது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும். அப்படி கண்ட்ரோல் ஆகுறப்போ இந்த இடத்துல கிரியேட் ஆன டிமாண்ட்ன்றது பொதுமக்கள் அந்த பொருட்களை வாங்கக்கூடிய அந்த விகிதம்ன்றது குறையிறப்போ ஆர்டிபிஷியலா ஏற்படுத்தப்பட்ட அந்த டிமாண்ட் இந்த இடத்துல குறைய ஆரம்பிக்கும். பொருட்களுக்கான அந்த பணம்ன்றது குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நம்ம குறைச்சோன்னா எல்லாமே நார்மல் ஆயிடும். ஸோ ஆர்டிபிஷியலா இந்த மாதிரி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஏற்றி பொதுமக்கள் கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணப்புழக்கத்தை குறைக்கிறதுனால சுத்தி இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ளமேஷன்றதை குறைக்க முடியும். அது ஒவ்வொரு நாட்டிலையும் பண்ணுவாங்க. அதை தான் ரஷ்யா இந்த இடத்துல பண்ணாங்க. இப்படி இவங்க பண்ணதுக்கு அப்புறமா எடுத்த பல அதிரடி முடிவுகள் இந்த இடத்துல அவங்களுடைய எக்கானமியை, இந்த வார் எக்கானமியை கொஞ்சம் அதிகமாகவே வெளியில தெரிய வச்சுது. இதுக்கு நல்ல உதாரணமா என்னால் சொல்ல முடியாது. இந்த ஆயில டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல கொடுக்கறதும் அவங்களோட அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் இம்போர்ட்டை வெளிநாடுகள்ல இருந்து சுத்தமாக குறைச்சதும் தான். இந்த ஆயில் எக்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவோட பொருளாதாரத்தில் 65% அதிகமான ரெவன்யூவை 2023ல ஜென்ரேட் பண்ணது அதுதான். அதுக்கு அடுத்தபடியாக வெப்பன்ஸோட சேல்ஸ்ல பெருசா எந்த ஒரு இன்கம் இல்லைனாலும் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்ட டீல்கள் மூலயமா வந்த பணம், அதுக்கப்புறம் அவங்களோட தானியங்களை ஏற்றுமதி பண்ணது, ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்க்கு ஏற்றுமதி பண்ணது, ஐரோப்பிய யூனியனுக்கு ஏற்றுமதி பண்ணதுன்னு சொல்லிட்டு ஒரு 30% அதிகமாக அதன் மூலியமா வருமானம்ன்றது கிடைச்சது. ஸோ இப்போ அந்த ஆயில அளவுக்கு அதிகமாக இன்னும் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கொடுக்கறதுனால அந்த இடத்துல ப்ரொடக்ஷன்ன்றது இன்னும் அதிகமாச்சு. இது ரஷ்யாவுக்குள்ள கேஷ் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் பண்ணது மட்டும் இல்லாம அவங்களோட நாட்டோட எக்கானமி ஸ்டேபிளா வைக்கிறதுக்கும் ரஷ்யா இந்த ரூபிள் மற்ற கரன்சி அந்த நாடுகளோட கரன்சில லோக்கல் கரன்சில ட்ரேட் பண்றதுக்கான அந்த ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த ரூபிளோட வேல்யூன்றது ஸ்டேபிள் ஆச்சு. ஏன்னா ரொம்ப வீழ்ச்சியை நோக்கி போன ரூபிளோட வேல்யூவை ஸ்டேபிள் பண்றதுக்கு இப்படிப்பட்ட பல முடிவுகள்லாம் எடுத்தாங்க ரஷ்யா இந்த வார் மோட் எக்கானமிக்கு கீழே. இன்னமும் ரஷ்யாவோட பொருளாதாரம் இந்த ஒரு நிலைமையில தான் இயங்கிட்டு இருக்கு. ஏன்பா அப்ப இதுவே நல்லா இருக்குல்ல, இதையே வச்சு ரஷ்யாவால் ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாதுன்னு கேட்டீங்கன்னா இதுதான் இந்த இடத்துல தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்க கத்தி மாதிரி. ஆல்மோஸ்ட் இப்போ ரஷ்யா வந்து ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு கைத்தை கட்டிட்டு அந்த கைத்து மேலே நின்றுட்டு இருக்காங்க பேலன்ஸ் பண்ணிட்டு. இது வந்து ஸ்டெடியாக போகிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த வார் எக்கானமின்றது ரொம்ப நாளைக்கு ஸ்டேபிளாக கொண்டு போக முடியாது. திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, எந்த அளவுக்கு இது மேலே ஏற்றி விட்டுச்சோ, எப்படி சுகர் பேஷண்ட் சுகரை சாப்பிட்ட உடனே சுகரோட லெவல் ஸ்பைக் ஆகுதோ அதே மாதிரி இது நல்லா மேலே ஏற்றி விடும். ஆனால் திடீர்னு ஒரு பிரச்சனை வருது, திடீர்னு அந்த இடத்துல இன்ஃப்ளமேஷன்ல திரும்ப ஏதாச்சும் பிரச்சனை வருது, இவங்களோட பொருளாதாரத்தில் வேற ஏதாச்சும் தீர்க்க முடியாதபடி சில பிரச்சனைகள் வந்துன்னா எவ்வளவு சீக்கிரத்தில் மேலே ஏற்றி விட்டுச்சோ அதை விட வேகமாக கீழே இறக்கி விட்டுரும். இது ரஷ்யாவுக்குமே தெரியும். விளாடிமிர் புதின் அவர்களும் சமீபத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, 300 பில்லியன்றதை வெளியில இருக்கக்கூடிய ஆட்கள் தான் எஸ்டிமேஷனாக சொல்லியிருக்காங்க. அதை பற்றி அவர் எதுவும் மென்ஷன் பண்ணல. ஆனால் ரஷ்யா ஆல்மோஸ்ட் இந்த ரிசெஷனோட எட்ஜில் நின்றுட்டு இருக்காங்க. இதை வந்து டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை குறைக்கிறது மூலியமா நம்மளால சரி பண்ண முடியும்ட்டு வெளியில ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு. இதை பத்தின ஆய்வுகளை நாங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கோம். டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை குறைச்சோம், மற்றபடி ரஷ்யாவால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதை எல்லாத்தையும் பண்ணிட்டு ரஷ்யா ரிசெஷனுக்குள்ள போகக்கூடிய அந்த ப்ராசஸை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவோம். இப்போ அதுக்கான தேவை இல்லைனாலும் நம்ம இப்போ இருக்கக்கூடிய எக்கானமி மோடுன்றது ரொம்ப நாளைக்கு சஸ்டைன் பண்ணக்கூடிய ஒன்று கிடையாது. ஸோ கூடிய சீக்கிரத்தில் பல்வேறு விதமான ரிஃபார்ம்ஸை ரஷ்யாக்குள்ள கொண்டு வரணுன்றதை அவரே அஃபிஷியலாக அவரே சொல்லியிருப்பார் ஒரு இன்டர்வியூவில். ஸோ அதிபர் புதின் அவர்களுக்குமே தெரியும் இதை வச்சு ரொம்ப நாள் ஸ்டேபிளாக நம்மளால் இருக்க முடியாது, கூடிய சீக்கிரத்தில் இதை சரி பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ரஷ்யாவோட எக்கானமி ஒரு சீரான வேகத்தில் போகிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த வார் எக்கானமியில் அது ஒரு மாயையாக இந்த இடத்துல கிரியேட் ஆயிருக்கு. இது எந்த அளவுக்கு சீக்கிரமாக ரஷ்யாவை மேலே ஏற்றி விட்டுச்சோ அதை விட சீக்கிரமாக கீழே இருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. இதெல்லாம் ரஷ்யா ஸ்டேபிள் பண்ணுனா உக்ரைனோட போரை நிறுத்தாம இதை பண்ணுறதுக்கான சான்ஸ்ன்றது கிடையாது. ஏன்னா இப்போ அதிபர் ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் இந்த உக்ரைன் போரை நிறுத்திட்டாங்கன்னா ரஷ்யா கூட கூடிய சீக்கிரத்தில் நார்மலைஸ் ஆயிடுவாங்க. திரும்பவும் ரஷ்யாவோட கேஸ்ன்றது யூரோப்பியன் யூனியனுக்குள்ள வரும். ரஷ்யா கூட ட்ரேட் இதுக்கான டீல் எல்லாமே இந்த இடத்துல நார்மலைஸ் பண்ணப்பட்டுரும். அதுக்கு தான் இந்த ரெண்டு நாடுகளும் ஏதாச்சும் ஒரு முயற்சியை பண்ணுவாங்கன்றது இந்த இடத்துல என்னோட ஒரு கருத்தா இருக்கு. ஸோ ரஷ்யாவோட எக்கானமி இப்போ வார் டைம்ல வார் எக்கானமி ரன் ஆயிட்டு இருக்கறனால ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அவங்க அடைஞ்சிட்டு இருக்க மாதிரி தெரியலாம். ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ சிக்கல்கள் இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.